மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இன்னைக்கு நாம சுவையான மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பிரியாணி இலை பட்டை போட்டு தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நல்லா வதக்கணும். வதக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். கறியை ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு சேர்க்கணும். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கிலோ கறிக்கு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்க்கணும். சேர்த்துட்டு வாட்டர் எதுவுமே சேர்க்காம கறியை வந்து குக்கர் மூடி போட்டு நாலு விசில் அஞ்சு விசில் அடிக்க விட்டு தண்ணியே சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெய் அப்புறம் அந்த மட்டனில் இருக்கிற அந்த தண்ணியிலே வந்து நல்லா கறி வந்துடும். ஒரு நாலு டு அஞ்சு விசில் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த கறி வேக வச்ச தண்ணியை நம்ம மறக்காம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் சேர்த்துருக்கிறேன். மிளகு ரெண்டு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், வத்தல் வந்து ஒரு பத்து சேர்த்து அரைச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் அதை சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கறியை வேக வச்ச தண்ணி தனியாக எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிருக்கிறேன். ஊற்றி ஒரு அரை முறி தேங்காய், ஒரு இருபது வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சு இதோட சேர்த்துக்கலாம். சூடான தண்ணி சேர்த்துருக்கிறேன். தேங்காய் அரைச்சி வச்சு இப்போ ஒரு அஞ்சு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப